இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெயின் வில ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெய் வாங்கலாம் இல்ல தினமலர் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு வாங்க கேட்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் இன்றைக்கு சட்டப்பேரவையில் நடந்த அந்த விஷயங்கள் முதலமைச்சர் பேசியிருக்கிறார் தமிழகம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அதுவும் சென்னை கோவை வந்து இந்தியாவிலேயே வந்து டாப்பில் இருக்குது அந்த ஃபஸ்ட்டு டாப் டென்னில் இருக்கக்கூடிய ரெண்டு நகரங்கள் வந்து சென்னை கோவை டாப்பில் டென்னுக்குள்ளே இருக்குது பாதுகாப்புன்றதுல மகளிர் பாதுகாப்பு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு உண்மையிலேயே பாதுகாப்பு மகளிருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அப்படி தான் மகளிருக்கு பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும் ஆனால் ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது போது பெட்டராக இருக்குங்கிறதையும் சேர்த்து சொல்லணும் உங்களுக்கு நல்ல புரியும் அதாவது நாலு பெண்கள் நாலே நாலு பெண்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு வருஷத்தில் நாலே நாலு பெண்கள் பாலியல் ஒன்றுக்குள்ளானாலும் பாதுகாப்பு இல்லைன்னு அர்த்தம் நானூறுா ஐநூறுவா நாலாயிரமா நாலே நாலு பெண்கள் பாலியல் நுழைச்சிக்கலானாலும் பாதுகாப்பு இல்லைன்னு அடுத்தோம் ஆனால் ஒப்பீட்டளவில் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது மற்ற முந்தைய முந்தைய ஆண்டுகள் கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா பெட்டராக தான் சொல்லணும் அது வந்து உண்மை தான் ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான ஒரு பெண்ணு கூட பா அது ஆபத்து இல்லாமல் இருந்து நம்ம காந்தி சொன்ன மாதிரி ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு நகையெல்லாம் போட்டு ஒரு இளம் பெண் வந்து நடு ரோட்டில் நடக்கிறக்கான தெம்பு இருக்குது அது இல்லை அதில் ஒன்றும் குழப்பமில்லை அப்படி நிலமை இருக்குதுன்னா அப்படி நிலம தமிழ்நாட்டில் இல்லை நோ டவுட் அட் ஏஜ்டு பெண்களும் போக முடியல பெண் குழந்தைகளும் போக முடியல அந்த நிலமை தான் இருக்குது ஆனால் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது இன்னும் சொல்ல போனால் கர்நாடகா போல் நமக்கு இணையான மாநிலம் நம்மோடு சின்ன மாநிலம் கேரளா போல் அல்லது மற்ற குஜராத் போன்ற பிற மாநிலங்கள் இதெல்லாம் ஒப்பிடும் யூபிலாம் கேட்க வேண்டாம் நம்மளோட பெருசு அதனால் அங்கே நம்புறது அந்த மாநிலங்கள்லாம் ஒப்பிடும்போது தமிழகம் வந்து நிச்சயமாக ரொம்ப பெட்டராக இருக்குது ஆஸ் பர் நம்பர்ஸ் நோ டவுட் ஆனால் அதில் ஒரு கவலை தரக்கூடிய விஷயம் என்னென்ன லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் இது நான் சொல்வது எல்லாமே என்சிஆர்பி டேட்டாஸ் இதெல்லாம் சொல்லுவேன் நம்பர்ஸ் எல்லாமே அவர் சொன்ன சரிதாங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன் என்சிஆர்பி டேட்டா படி லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் அவர் சொல்லாமல் விட்ட தகவல் என்னென்ன

ஸோ டுவெண்ட்டி ஒன்ல டுவெண்ட்டி டூவில் டுவெண்ட்டில் மூணுலையுமே கிராஜுவலான இன்க்ரீஸ் தான் இருக்குது கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கு மேலே வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டுமே நடந்தது அதற்கு முந்தைய ஆண்டு இருபத்தி ஒன்றில் வந்து எட்டாயிரம் அதற்கு முந்தைய ஆண்டு ஏழாயிரம் அப்படி தான் இருந்துச்சு ஸோ ஏழாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம்னு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகரித்து வருகின்றன ஒப்பீட்டளவு குறைவா இருக்குங்கிறது உண்மையே கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு மேல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் நாங்கள் தண்டனை பெற்று தந்திருக்கிறோம் ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் அந்த நம்பரை நம்ம வெரிஃபை பண்ணணும் சொல்ல முடியுமான்னு தெரியல ஏன்னா ரெண்டு வருஷத்துல முடிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும் நம்ம வந்து லாஜிக்கல் எந்த கேஸுமே ரெண்டு வருஷத்துக்குள்ள முடியறதுல நமக்கு வந்து சாதாரணமாக பத்து வருஷம் ஆகிருக்கணும் முந்தைய ஆட்சிக்காலங்களா லாஸ்ட் டென் இயர்ஸ் வந்து ஏடிஎம் ஆட்சி இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க எவ்வளோ தூரம் இருக்காங்க சார்ஜ் ஷீட் எவ்வளோ பண்ணாங்க எவ்வளோ அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்க எவ்வளவு வந்து நம்ம அப்பீலுக்கு போனாங்க பார்த்துட்டு இவங்களுக்கு ரெண்டு வருஷத்துல கன்விக்ஷன் நிறைய நடந்திருக்கலாம் நாட் பிகாஸ் ஆஃப் டி கே கவர்மெண்ட் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு சம்பவம் நடக்கு நான் வந்து கோயம்பேடுல ஒரு பெண் குழந்தை வந்து பாலியல் உள்ளாக்கப்படுறா அது நடந்தது திமுக ஆட்சியில இப்போ நாங்கள் அவர் தூக்கில் போட்டோம் அப்படின்னா அது திமுக எடுக்கலாம் எங்களோட ஆட்சியில் நடந்த கிரைம் எங்க ஆட்சியில் நாங்கள் முடிவு கொண்டு வந்து வழக்கு அப்படின்னு ஆனா ஏடிஎம் கேட்சில நடந்தவங்களுக்கு பத்து வருஷம் எட்டு வருஷம் கேஸ் ஓடிட்டே இருந்து அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் ஓடி பதினாலு வருஷம் கழிச்சு நம்ம ஒரு பேச்சுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பிரச்சனை நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து டிஎம் கே கனட் டேக் க்ளைம் அதே நேரத்தில் இந்த யார் இந்த சார் அப்படின்றது வந்து என்ன என்ன மாதிரியான இந்த மாதிரி கேள்வி உடனே நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் குற்றவாளியை கைது பண்ணிட்டோம் இனிமேல இருந்தாலும் யாரா இருந்தாலும் குற்றவாளிகள் கண்டிப்பாக கைது பண்ண போறோம் நடவடிக்கை எடுக்க போறோம் யாராக இருந்தாலும் ஏன் இன்னைக்கு சொல்லி யாராக இருந்தாலும் ஏன் கேஸ் முடிச்சிட வேண்டியதான இதே மாதிரியான ஒரு முயற்சியை தான் சென்னை காவல்துறை கமிஷனர் வந்து ஒரு முயற்சி பண்ணார் ஒரே ஒருத்தர் தான் வந்து இது வேற யாரும் இப்போ வரைக்கும் இல்லை அப்படின்றார் அதை உயர்நீதிமன்றம் கேள்வி எடுப்பது அப்போ எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்ப உயர்நீதிமன்றம் எப்படி ஒருத்தர் நீங்க முடிவுக்கு வந்தீங்க நீங்க வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க அவரை செக்யூர் பண்ணிட்டீங்க ரிமாண்டடு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பும் போது போலீஸ் கஸ்டடி கூட கிடையாது போலீஸ் கஸ்டடி ஆனா அன்னைக்கு வந்து போலீஸ் கஸ்டடி கூட கிடையாது அப்ப நீங்க அவர் இன்ட்ராகேட் பண்ணல அவர் என்கொயரி பண்ணல வைக்கல அவர் தான் எப்படி முடிச்சீங்க கொண்டு வந்தீங்க ட்வெண்ட்டி ஃபோர் நீங்கள் நீங்க ரிமாண்ட் பண்ணீங்க அப்ப நீங்க எப்படி முடிவு பண்ணீங்கன்னு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்புது அப்ப வந்து இவர் ஃபோன் பண்ணதா ஒரு பேசினதா அப்ப சார்னு விழித்ததா சொல்லப்படுது அதுதான் வந்து வெளியில சுத்திட்டு இருக்கு அப்ப யார் சாருங்கிற எதிர்கட்சி அழுத்தம் கொடுக்குறாங்க எதிர்கட்சிகள் நிச்சயமாக சரியான வகையில் அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க இன்னமும் அழுத்தம் கொடுக்கணும் அப்படி அழுத்தம் கொடுக்கப்படாமல் போனா தஞ்சாவூர் பெண் குழந்தைக்கு ஏற்பட்ட பாதிப்பு போல நீ காவல்துறை வழக்கு பதிவே செய்யாமல் கோயம்பேடு அண்ணா நகர் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டது போல வழக்கு நான் பதிய இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க தருணத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க ஏடிஎம் கே பார்ட்டி ஃபங்க்ஷன் ஒருத்தர் ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்காரு அவர் சொல்றாரு அதையுமே இன்னைக்கு பேரவையில் அவர் அதுதான் சொல்லு இந்த லேடி இன்ஸ்பெக்டர் வந்து என்ன கரெஸ்ட் ஆயிருக்கணும் அப்ப அவங்க சரியா செய்யலங்கிறது எது கரெஸ்ட் ஆனாங்க லேடி இன்ஸ்பெக்டர் அவங்க என்ன பாலியல் அந்த அம்மாக்கு என்ன சம்பந்தம் அவங்க பண்ண சொல்லல அவங்க துணை நிற்கல ஆனா என்ன செஞ்சாங்க அவங்க காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க அப்ப காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி காப்பாற்ற முயற்சி பண்ணா பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இதுதானே வேலையை பயிரை மேருன்னு சொல்லுவாங்க ஒரு பெண் வந்து போய் நிற்கிறா சரி அந்தம்மா தான் அப்படி பண்ணிருச்சு வச்சுங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த கேஸுக்கு வந்து ஏன் போறீங்க சிபிஐக்கு போகக்கூடாது மாற்றக்கூடாது இந்த கேஸ் அப்பீல் கம்பெனி ஏன் போறீங்க ஒரு பெண்ணுக்கு பார்த்து அது அரசாங்கத்துக்கு ஒரு அவமானமாவே இருந்தா கூட ஒரு பின்னடைவாக இருந்தா கூட பரவாயில்லைங்க எனக்கு இந்த பெண்ணோட நீதிதான் வேணும்னு சொல்லியே நிற்க மாட்டேன்றீங்க நீதிமன்ற தீர்ப்பு எதுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறீங்க அப்ப அந்த காவல்துறை அதிகாரி குற்றவாளிகளுக்கு துணை போறாங்க அரசாங்கம் அந்த வழக்கை வந்து இழுத்தடிக்குது அப்ப பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு நீங்க சொல்லுங்க நான் சொல்ல நாலா ஆறாங்கிறது வேற நான் நம்பர்ஸ் பத்தி ஏற்கனவே பேசிட்டேன் நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல வீட்டுல ஒரு பிள்ளை கூட நடக்கக்கூடாதான் நம்ம எதிர்பார்ப்போம் நடந்துகிட்டு இருந்தது குறையணும் தான் எதிர்பார்ப்போம் மாற கூடிக்கிட்டே போகுது அது அந்த நான் சொல்ற என்சிஆர்பி டேட்டா தப்புன்னு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மறுக்கட்டும் அதே நேரத்தில் இது இந்த மாதிரி பண்றதே ஒரு தரம் தாழ்ந்த அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்தே சொல்றாரு இப்படி பண்ணி உயர்கல்விக்கு வர்ற மாணவிகளை தயவு செய்து நீங்க நிறுத்திடாதீங்க நம்ம நான் வந்து தமிழகத்துல உயர்கல்வியில வந்து என்ரோல்மெண்டே அதிகமாயிட்டு இருக்கு பெண்களை எப்ப பார்த்தாலும் இந்த என்ரோல்மெண்டே பேசிட்டு இருப்பாங்க ஜி யாரு ஜி யாருன்னு சொல்லிட்டு கிராஸ் வந்து பள்ளிக்கூடத்துல கூட கூடுதலு என்ன பிரயோஜனம் குவாலிட்டியா இருக்கான்னு பேசுங்க பேசணும்ல வந்து பாலியல் வன்புணர்ச்சி கேம்பஸ்க்குள்ளே நடக்குது அப்படின்னா அதுக்கு அச்சப்பட்டு கல்லூரிக்கு வராம இருப்பாங்களா ஹைலைட் பண்ணி அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கிறது போராடுறதுக்கு பயந்துட்டு வராம இருப்பாங்களா ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடக்கு அவங்க சப்போர்ட் பண்றவர்களியல் பயப்படுமா நடந்திருக்கு பாலியல் வன்முறைக்கு அதுக்காக பயப்படுமா எதுக்கு பயப்படும் மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படி நடக்கவே இல்லைன்னு சொல்லிடுமா பெண்கள் எல்லாம் நிறைய தைரியமா கல்லூரிக்கு வருவாங்களா திரும்ப நடந்தா

அப்போ நீங்க மத்திய அரசுக்கு நீங்க துணை நிற்கணும் இல்ல மத்திய அரசு உங்களுக்கு துணை நிற்க உதவும் அனுபவம் பண்ண மாட்டேன்றீங்களே அப்ப நீங்க வந்து எதை கண்டு அஞ்சுவாங்க கல்லூரிக்கு போகிற மாணவி எதை கண்டு அஞ்சுவா அங்க போனா பாலியல் முடிச்சு நடக்கும் அப்படிங்கிற அச்சத்தை கண்டா அங்க போனா நமக்கு வந்து பிரச்சனை நடந்துச்சுன்னா எதிர்கட்சிகள் நமக்கு துணை நிற்பாங்க நினைச்சா எதிர்கட்சிகள் துணை நிற்கலாம் திமுக அரசியல் பண்ணலையா அதுக்கு தான் நான் பொள்ளாச்சி சம்பவத்தை குறிப்பிட்டு அவங்க விட்டாங்களா சரிங்க அதுல பொள்ளாச்சி சம்பவத்துல அரசு ஆனாங்க பொள்ளாச்சி சம்பவத்துல டிஎம் காட்சி வந்தப்ப அரசு ஆனாங்களா ஏடிஎம் கட்சியில தான் அரசு ஆனாங்க அப்ப பெசா போட்டுருக்கலாம்ல அது எதுக்கு நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் வரைக்கும் கூண்டு போனீங்க அப்பா இப்போ பாலியல் உண்மைச்சு நடந்துச்சு நிறைய பெண்களை மிரட்டினாங்க அவங்க அரஸ்ட் அரெஸ்ட் ஆகிட்டாங்க முடிச்சுக்கலாம்ல அதில் வந்து யார் இந்த சார்ன்னு இன்னைக்கு கேள்வி எழுப்பப்படுறது போல அன்னைக்கு ஒரு முன்னாள் அதிமுக முக்கிய புள்ளியை மையப்படுத்தி நீங்கள் கொண்டு போனீங்களா இல்லையா அவரை பற்றி பேசக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் போய் இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்குற அளவுக்கு போச்சா இல்லையா அப்படி நீ அவருக்கு என்ன தொடர்பு அவருக்கு ஏதாவது தொடர்பு அந்த விஷயத்த நீங்கள் நாலு வருஷத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கலாம்ல இவருக்கு தொடர்பு இருந்துச்சுங்க அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம்ல காவல்துறை நம்முடையது சட்டம் நம்முடையது எல்லாமே நம்ம இருக்குல்ல பண்ணிருக்கலாம்ல என்னது அரசியலா வேற எதுமா திறந்தால் அரசியல் இதை சொன்னா என்ன சொல்வீங்க பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடக்கும் போது அதை பூதாகரம் ஆக்க வேண்டியது கட்சிகளின் கடமை அவங்க வேற என்ன வேலை உங்களுக்கு அவங்க பெசா உட்காந்து வாழா உட்கார்ந்து இன்னைக்கு சட்டப்பேரவையில் பேசின பல கட்சிகள் இருந்து உறுப்பினர்கள் பேசும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கு ஆளுநர் பொறுப்பு அப்படின்னு வேல்முருகன் ரொம்ப ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாரு ஈஸ்வரன்லாம் கொஞ்சம் சுற்றி வளைச்சு யாரா இருந்தாலும் நீங்கள் இந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு பொறுப்பு யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மீது ஒரு தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியாவில் தமிழ்நாடு காவல்துறையோட ஜூரிஸ்டேஷன் வராதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அப்படி பொறுப்பாக்கலாம் பள்ளிக்கழகங்கள் கல்லூரிகள் இந்த இடத்துல பூரா நாங்கள் தமிழ்நாடு காவல்துறை பாதுகாப்பு சம்பந்தம்லாம் சொன்னால் நம்ம வந்து பார்த்துக்கணும் ஒன்றும் பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள அது இல்லைன்னு சொல்லியிருக்கேன் லா அண்ட் ஸ்டேட் சப்ஜெக்ட்லாம் சொல்லியிருக்கேன் மொத்த தமிழ்நாடு அவங்க பாதுகாப்பு கொடுத்துருன்னு கட்டு போச்சு இப்போ உயர்நீதிமன்றம் அவங்க கையை விட்டு போயிடுச்சு விமான நிலையங்களும் அவங்க கையை விட்டு போயிடுச்சு இப்போ துறைமுகங்களும் கையை விட்டு போயிடுச்சு இதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம் ஆனால் பள்ளிக்கிழமை கை விட்டு போட்டு நம்ம நினச்சிக்கிடுவோம் அப்பட நமக்கெல்லாம் நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு அநீதி யாருக்கு இழப்பு நீங்கள் தான் மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறீங்க நாங்கள் பொறுப்புள்ள துணைவந்தா துணைவந்தரா போலீஸ் வச்சிருக்கிறாரு வேந்தரா போலீஸ் வச்சிருக்கிறாரு ஆளுநரா போலீஸ் வச்சிருக்கிறாரு இல்லாட்டி கொடுத்துருங்க அவர்கிட்ட போலீஸ் கண்ட்ரோல் கொடுத்துருங்க நம்ம ஹோம் டிபார்ட்மெண்ட் ஏன் நாம வச்சிருக்கணும் மாண்டும் முதலமைச்சர் கையில் வச்சிருக்காரு லாண்ட் ஆர்டர் ஸ்டேட் சப்ஜெக்ட் யார் சொல்லியிருக்கா கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கு அப்புறம் துணைவேந்தர் பொறுப்புன்னு துணைவேந்தருக்கு வந்து அகடமிக்கலும் துணைவேந்தர் அண்ட் வேந்தரா அக்கடமிக்கலும் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பொறுப்பு லாண்ட் ஆர்ட் எப்படி பொறுப்பாகும் நான் ஏற்கனவே பல பேட்டிகளில் சொன்னேன் சென்னை புலல் ஜெயிலில் ஒரு கொலை நடக்குன்னு வச்சுக்கோங்க யார் போவா சென்னை புலல் ஜெயிலுங்கிறது எல்லாமே யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் அவங்க எல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் சிறைத்துறை அவங்களே விசாரிச்சுக்கூடியதானே எதுக்கு புலல் காவல் நிலையத்தில் பேர் பயில் பண்ணுறீங்க அப்போ ஜெயிலாகவே இருந்தாலும் ஜூரிசிஷன் வந்து அந்த புழலுக்குள்ள வரும் ரொம்ப எளிமையான தத்துவம் அண்ணன் வேல்முருகன் போல பல முறை எம்எல்ஏ வந்தவங்களாம் இதை பேசுனாங்கன்னு என்ன கிணக்க அரசியல் துறை வேறு ஏதாவது நீங்க கேட்கணும் அதே மாதிரி இப்போ அவர் அதை பற்றி விளக்கம் பொழுது சிசிடிவியை வச்சு தான் நாங்கள் குற்றவாளியை கரெக்டாக பிடிக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை முதலமைச்சர் இன்றைக்கு சொல்கிறார் ஆனால் ஆணையர் பேசும்பொழுது நிறைய சிசிடிவி ஒர்க் ஆகலை நாங்கள் ஃபோனை வச்சு தான் பிடிச்சோம் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு இது அது அப்படி சொல்லப்படல சிசிடிவி வச்சு தான் பிடிக்கப்பட்டதான் உண்மை அதை ஃபோனில் வச்சு வெரிஃபை பண்ணப்பட்ட லொக்கேஷன் அங்கே இருந்தது கமிஷனர் சொல்லும்போது எழுபது சிசிடிவியில் ஒரு பத்து பதினஞ்சு ஒர்க் பண்ணல ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஒர்க் பண்ணிச்சுன்னு சொன்னார் அந்த ஐம்பது ஐம்பத்திலே நாங்கள் வெரிஃபை பண்ண முடியாது அந்த பத்து பதினஞ்சு ஒர்க் பண்ணி தான் இன்னமும் உறுதியாக இருந்திருக்கும் பட் அவர் சொன்ன வார்த்தை சயின்டிஃபிக்கலாக நாங்கள் வந்து அதை அவரை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோன்றார் அவர் வந்து மொபைல் லொக்கேஷனையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க சிசிடிவிலையும் வெரிஃபை பண்ணிட்டாங்க ஸோ ஹி வாஸ் த கல்பிரிட் அப்படிங்கிறது தேவர் வெரி கிளியர் அதுதான் முதலமைச்சர் சொல்லிருக்கார் அதுதான் கமிஷன் சொல்லியிருக்காரு அதில் நம்ம முரண் பார்க்கல அதே நேரத்தில் திமுக அனுதாபிதா அப்படின்னு சொல்கிறாரு அங்கே திமுக உறுப்பினர் அல்ல திமுக ஆதரவாளர் தான் அந்த வந்து அவர் அவர் அந்த குற்றவாளியாக இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடியவர் அதில் வந்து திமுக வந்து ஒரு ராஜதந்திரத்தில் ஒரு பின்னடைஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் எப்போ நீங்கள் மறைக்க போகிறீங்களோ அப்போ வந்து கடகண கடகணனுன்னு உங்கள் மேலே வந்து பாஞ்சிருவாங்க திமுக உறுப்பினர் இருந்தால் நான் என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு கேட்டால் முடிஞ்சு போச்சுக்காத பாஜக உறுப்பினர் ஒருத்தர் மோசடி வந்துட்டு போயிடுவார் அதுக்கும் அமித்ஷாக்கும் தொடர்புன்னு சொல்ல முடியுமா விடுதலைச் சுத்தல் கட்சியில் வந்து ஒரு கொலை வழக்கில் உள்ள போயிருப்பார் அதுக்கும் திரும்ப அவனுக்கு தொடர்பு தானே அதன் பண்ணாலும் அவனை பிடி இட் வாஸ் அ பர்சனல் கேஸ் புரியுங்களா அவன் ஒரு கிரிமினலாக அவனை நீங்கள் பிடிங்க அது எந்த கட்சியாக இருந்தான்னு அவரை இல்லைன்னு சொல்லும் தான் திரு அண்ணாமலை வந்து பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா எடுத்துருவார் அவர் பேர் வந்து பத்திரிகை கொடுத்துருக்காரு அவரை அழைக்கிற நிகழ்ச்சி அவர் வீட்டில் உட்காந்து சாப்பிடுறாங்க அவர் வீட்டில் போட்டோ இருக்கு எல்லாத்தையும் செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது ஓ பெரிய பயங்கரமான கட்சி போல அது வந்து அவர் எல்லாம் செய்யறாங்க கூட நினைச்சுக்க வேண்டியது அது ஆமாநில என்ன கட்டுச்சுன்ற என்ன பிரச்சனை நிறைய வழக்குகள் நம்ம பாக்குறோம் இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு போது இந்த அண்ணா நகர் வழக்கில் வந்து ஏடிஎம் ப்ரோமோ வந்து கை செய்யப்பட்டிருக்காரு இன்ஸ்பெக்டர் அலி அப்ப அதுக்கும் எடப்பாடி பிரச்சனை என்ன சம்பந்தம்

அவர் தப்புனாரு அவர் தப்புனாரு இட்ஸ் இண்டிவிஜுவல் கிரைம் நீங்க டினை பண்ணி இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லும்போது போது எல்லாம் காமன் மணி வச்சுமே அண்ணாமலை சொல்றாரு பொய்னு வச்சுக்கோங்க காமன் மணி வச்சுமே அண்ணன் மாசு பண்ணி ஒரு முறைக்கு மூணு முறை கூட நிற்கிறாரு அவர் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் கூட நிற்கிறாரு துணை மேயர் கூட நிற்கிறாரு வீட்டில் போய் சாப்பிட்றாங்க அவர் வந்து உணவு வழங்குற நிகழ்ச்சியில் அவர் கூட நிற்கிறாரு அவங்க பயங்கர அந்யோன்யமா இருக்கக்கூடிய போட்டோஸ் வந்து அவங்க ரொம்ப அடிக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி ரொம்ப நெருக்கமா இருக்கிற போட்டோஸ் வருது அப்போ இவ்வளவு கட்சிக்காரங்க கூட இவ்வளவு வந்து முன்னப்பண்ண திரியாவரத்தோடு இருந்துருவாங்களா கூட கேள்வி வருதுல இல்லை நேற்றைக்கு ஆளுநருக்கு எதிராக திமுக போராட்டம் நடத்துது இன்றைக்கு சட்டப்பேரவையில் நிறைய கட்சி உறுப்பினர்கள் ஆளுநர் தான் காரணம் நிர்வாக இது நிர்வாக குறைபாடா பாதுகாப்பு குறைபாடா பொறுப்பேற்க வேண்டியது ஆளுநர் அப்படிங்கிறாங்க மறைமுகமாக எல்லோருமே சேர்ந்து இப்போ ஆளுநருக்கு எதிராக இருக்கணும் இல்லை ஆளுநரை அனுப்பி விடுக்கணும் அந்த முயற்சி சுத்தமாக ஈடுபடும் ஆளுநர் இருக்கிறதா கிளம்புறதாங்கிறது பிரசிடென்டோடைய விருப்பம் பிரசிடென்ட்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் விருப்பம் அது இவங்க கையில் கிடையாது இவங்க தலையில் வாசல்லே இங்கே எல்லாரும் போய் உட்காந்துட்டா கூட அது நடக்க போகிறது கிடையாது அது அவங்க முடிவு பண்ணு அட் த ஆஃப் த பிரசிடென்ட் தான் வந்து கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது ஸோ வந்து இவங்களால் நடக்க போகிறது இல்லை குற்றச்சாட்டுக்கு ட்ரை பண்ணாலும் அது நடக்க போகிறது குற்றச்சாட்டுக்கு ட்ரை பண்ணால் என்ன தான் ஏற்கனவே சொன்ன அவங்க நேரடியாக அவங்க வந்து பாதுகாப்பு நீங்களே பொருட்படுத்த சார் எல்லா யூனிவர்சிட்டிக்கும் வேந்தர் ஆகிய முறை நீங்களே பொறுப்பு சொன்னால் அவர் சந்தோஷமாக சரி சிஎஸ்எஃப் உள்ளார்க்கி விட்டுவார்

அவ்வளோ தான் பார்க்க முடியும் அவர் வந்து போலீஸ் வேலை பார்க்க முடியுமா சரி போலீஸ் வேலை அவர்கிட்ட கொடுத்துருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை எல்லா பள்ள்கழகங்களோடைய பாதுகாப்பையும் நீங்கள் கவர்னர் கொடுத்துருங்க சந்தோஷமா செய்வார் சிஎஸ்எஃப் மொத்தமாக இறக்கி விட்டுருவார் அதெல்லாம் ஏற்கன சொன்னேன் துறைமுகம் போச்சு ஏர்போர்ட் போச்சு ஹை கோர்ட் போச்சு அதெல்லாம் நான் வந்து இந்த பக்கம் இருந்தேனே அரசாங்கம் பக்கம் இருந்தேன்னு ஹை பாதுகாப்பு நான் தான் கொடுப்பேன் நான் அடம்புடிச்சிருப்பேன் ஏன் எங்கள் போலீஸ் என்ன கம்மியா நீங்கள் எதுக்கு வந்து சிஎஸ்எஃப் கொண்டு வரீங்க உங்களுக்கு என்ன பாதுகாப்பு நான் கொடுக்குறோம் சொல்லி இல்லை பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் ஆர்டர் படிச்சு உட்காந்துட்டாங்க நல்லா போச்சுன்னு தமிழ்நாடு அரசு பே பண்ணுது அதை கூடாது நீங்கள் ஆர்டர் அவங்க அவங்க நல்லதாக இப்போ சிஎஸ்எஃப் கிடையாது சிஎஸ்எஃப்க்கு வந்து தமிழ்நாடு பே பண்ணுது அப்போ நம்ம காசில் வந்து பாதாப்பு என்ன அப்படிலாம் யோசிக்கணும் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா அப்போ ஒன்று ஒன்றா கொடுத்து போது சொந்தது அப்ப லாண்ட் ஆர்டர் எங்கள் விஷயம் எப்படி சொல்லுவீங்க நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக நீங்கள் கொடுத்தே போயிருவீங்க இப்போ அந்த யூஜிசி விதிகளுக்கும் இப்போ முதலமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு டிராப்ட் தான் வந்திருக்கு இருந்தாலும் இப்பவே நாங்கள் போராடுவோம்ன்ற அளவிற்கு லீகலாவும் போராடுவோம் அரசியலாகவும் போராட தயார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு லீகலாக போராடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அதில் வந்து அவங்களுக்கு வெற்றி கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் இது வந்து எக்ஸசிவ் பவர் வந்து முழுக்க அதாவது கல்விங்கிறது பொதுப்பட்டியில் இருக்கக்கூடிய விஷயம் மாநிலங்களுக்கும் உரிமை இருக்குது மத்தியும் உரிமை இருக்குது இங்க மொத்தம் மூணு மெம்பர் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க மூணு மெம்பரில் கவர்னர் நியமன மெம்பர் தான் தலைவராக இருப்பாருன்னு சொல்லிட்டாங்க பிளஸ் யூஜிசி ஒரு மெம்பரை கொடுக்குறாங்க கவர்னர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெப்ஸென்டேட்டிவ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவர் தான் பிரிசிடண்ட ரெப்ரெண்டேட்டிவாக அங்கே இருக்கிறார் யூஜிசி சென்ட்ரல் பாடி நம்ம என்ன ஒரு ஆட்டானமஸ் பாடியாக இருந்தால் சென்ட்ரல் பாடிங்கிறது தெரியும் அப்போ ஸ்டேட் சிண்டிகேட் செனட்டுக்கு வந்து அதுக்கு வந்து ஸ்டேட் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு அதில் வந்து ஒருத்தர் மொத்தம் மூணு பேர்ல ரெண்டு பேர் ஒரு பக்கம் வந்துடுறாங்க இந்த பக்கம் ஒருத்தர் வந்துடுறாங்க ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்பர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பக்கம் போயிடுது இதை எடுத்து தமிழ்நாடு அரசு கட்டாங்க குரல் கொடுக்கும் போராடும் அதில் அவர்களுக்கு வெற்றி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இதில் வந்து சென்ட்ரல் சுப்ரீம் கோர்ட் வந்து கடைசியில் ஒரு மிட்வே கண்டுபிடிச்சு ஒன்று பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன் இல்ல அப்ப வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உண்மையிலே சாஃப்ரனைஸ் பண்ணணுன்றதுக்காக சாஃப்ரனைஸ் நீங்கள் எப்படி சொல்வீங்க அப்படி சொல்றாங்க ஆர்எஸ்எஸ் வந்து சாஃப்ரனைஸ் நீங்கள் எப்படி சொல்வீங்க அது அதுக்கு எதுக்கு சம்பந்தம் நான் சொல்ல அவங்க ஆளுங்களை உள்ளே கொண்டாந்து வச்சுருவாங்க சமச்சீர் கல்வியில் கனிமொழியுடைய கவிதையை கொண்டு வரும்போது என்ன நேஷன் வந்துச்சு அவங்களுடைய பத்தி அவங்க முழுக்க முழுக்க பக்தி பாடல்களை பூரா ரிமூவ் பண்ணும்போது என்ன நேஷன் வந்துச்சு சேஃபர் நேஷன் என்ன நேஷன் வந்துச்சு அதெல்லாம் தமிழ்நாடு செய்யலாமா திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் போட்டு எல்லாருடைய போலும் கீர்த்தி பாடும்போது உங்களுக்கு கசக்கலையா அப்ப நீங்க உங்களுடைய நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது உங்களுடைய கொள்கையை தெரிஞ்சுக்கிறீங்க அவங்க ஆளுங்கட்சி வரும் அவங்க திரிப்பாங்க எப்படி நீங்க நான் நேர்மையா இருக்கிறேன் நான் ஒண்ணுமே செய்யலாம் நீங்க எப்படி இப்ப செய்யலாம் சொல்லிடலாம் நான் முடிஞ்சளவுக்கு உங்கள்ட்ட ஆண்டை போட்டேன் நீங்க முடிஞ்சளவுக்கு ஏன் ஆண்டை போட்டீங்க அப்புறம் நான் எப்படி உங்களுக்கு திருடம் சொல்லுவேன் புரியுங்களா சேஃபர்னைசேஷன் சொல்லி சொன்னா கல்வியை காவி மயமாக்க சொன்னா ஆர் எஸ் எஸ் ஐடியா திரிங்கன்னா நீங்க உங்க ஐடியாவை திருச்சிங்களா இல்லையா திராவிட ஐடியாலும் எனக்கு கொண்டு வரவே இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க என்ன சொல்லுவீங்க தமிழ்நாட்டின் வரலாற்றை திராவிட இயக்கங்கள் இல்லாமல் எழுத முடியாது இந்தியாவின் வரலாற்றை இல்லாமல் எழுத முடியாது ரெண்டு முறை பேன் பண்ணப்பட்டிருக்கா இல்லையா எதுக்கு பண்ணுமா இல்லையா திரும்ப வந்தாங்களா இல்லையா வந்து நம்முடைய குடியரசு ஊர்வலத்தில் போச்சா இல்லையா அந்த சேர்ந்தவர் தான் வந்து ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர் தான் இன்னைக்கு பிரதமராக இருக்கிறார் நாலு பிரதமர் எப்படி இல்லைன்னு மறுத்துவீங்க வரலாறு வரும்ல அப்ப ஏன் வரக்கூடாது நீங்க திராவிட இயக்க வரலாற பதிவு பண்ணாம இருங்க நீங்க காவி வரலாறு பதிவு சொல்லுங்கள் நீங்க உங்க கட்சியுடைய கொள்கையை தெரிஞ்சுக்கிட்டீங்க அவங்க அவங்க கட்சி சொல்லி போறாங்க இது என்ன டிஃபரெண்ட் கேம் துணைவேந்தர் நியமனத்தில் சென்ட்ரல் ஸ்டேட் பஞ்சாயத்தா இருக்கு அதுல ஸ்டேட் வந்து இவ்வளவு நாள் அப்பர் ஹேண்ட்ல இருந்துச்சு இப்ப சென்ட்ரல் வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கு சென்ட்ரல் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறது நியாயம் நான் நினைக்கிறேன் அது நீதிமன்றம் தாங்காது நான் நினைக்கிறேன் ஆனா அதுக்கு பின்னாடி உள்ள விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நீங்க நீங்க நியமிச்ச துணைவர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க இது இதுவரைக்கும் துணைவேந்தர் நியமனத்துல மாநில அரசு அப்பறம் எடுத்திருக்கு இல்ல சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு இல்லையான்னு கேக்குறாங்க ஏன் ஸ்டேட் யூனிவர்சிட்டி ப்ராப்ளம் இல்லாத இடமே கிடையாது அதற்கான சொல்யூஷன் தான் மாத்தி மாத்தி கண்டுபிடிக்கணும் அப்ப முதல்ல வந்து இந்த தூய்மையான விஷயத்தை ட்ரை பண்ணணும் ஒரு டிரான்ஸ்பரண்டான விஷயத்தை ட்ரை பண்ணணும் மாநில அரசுல துணைவேந்தர் நியமனத்துக்கு காசு வாங்கப்பட்ட புகார் இருக்குதா இல்லையா வழக்கு இருக்குதா இல்லையா இந்த மாநில அரசு இருக்குதா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்க துணைவேந்தர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்களா இல்லையான்னு துணைவேந்தர்கள் ஊழல் பண்ணாங்கன்னு போயிருக்கா இல்லையா அவங்க ரிசைன் பண்ணிருக்காங்களா இல்லையான்னு பாருங்க கட்சி மெம்பரா இருந்த துணைவேந்தர் ஆயிருக்காரா இல்லையான்னு கேளுங்க கட்சி மெம்பரா இருந்தவங்க நீங்க என்ன காவி மையம் பத்தி பேசுறீங்க அப்ப உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்ல நான் ஏற்கனவே வேலை வேற வேற பேட்டில் சொன்னேன் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு போக போக ஒவ்வொரு மேட்டரா நீதிமன்றத்துக்கு போக போகுது அப்ப நீங்க மக்களாட்சியே கிளைம் பண்ண வேண்டியது இல்லைன்ற மத்திய அரசு மாநில அரசு அதிகாரம் கூட நீதிமன்றத்தை தான் கொடுக்குறோம் கொடுங்க எனக்கு என்ன பிரச்சனை இது ஒரு டிஸ்பியூட் கிளம்பிட்டாங்க நேற்று வரைக்கும் நீங்க மாநில அரசு அப்பறம் ரெண்டா வச்சிருந்தீங்க அதுல பூரா முறைகேடுக்கான வாய்ப்பா அதிகமாயிட்டே இருந்துச்சு அவங்க இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நான் நான் ஒண்ணு பண்றேன் அதுல ஒரு நியாயம் இருக்கு ஏன்னா இது வந்து எஜுகேஷன் வந்து கன்கரண்ட் லிஸ்ட் அப்ப வந்து கரெக்டாக நீதிமன்றத்துக்கு போவாங்க நீதிமன்றம் நான் வழி சொல்கிறேன் சொல்லு இப்போ எப்படி சீஃப் செக்ரட்டரி அண்டு டிஜிபிக்கான அப்பாயின்மென்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டா ஒரு நான்ஸ் கொடுத்துருச்சு யூபிஎஸ்சி என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் இப்போ அதுபடி தான் நடக்குது அப்ப ஒன்று நீதிமன்றம் சொல்ல சொல்ல நீங்க போறீங்க நீங்க தான் பாலிசி மேக்கர் நீங்க தான் ஐடியாலஜி கொண்டு வரும் நீங்க நீங்க செய்ய முடியுன்னு நடந்தோம் யாருக்கு லாபம் முதலமைச்சர் நான் பிரதமர் நீங்க ஆனா முடிவு எடுக்கிறப்ப நீதிமன்றம் யாருக்கு இப்போ டிஸ்பியூட் பண்ணி சண்டை சண்டபோடு நீங்க டிரான்ஸ்பரண்டா வச்சிருந்தா

ஆமாம் பாதிக்கும் ஸ்டூடண்ட்ஸ் பாதிக்கும் நோ டவுட் துணைவேந்தர் இல்லைன்னா தலைவர் இல்லாத கேப்டன் கேப்டன் இல்லாத ஷிவ்குமார் தான் நோ டவுட் சார் அடுத்ததாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்போ அதிமுக களத்தில் இறங்குமா இறங்காதா எப்படி இருக்கும்னு ரொம்ப யூகம் பண்ண நான் விரும்பல எனக்கு அதில் எனக்கு அதில் வந்து நான் வந்து ரொம்ப கண்மூடித்தனமாக ஒரு யூகம் பண்ண விரும்பலை லெட்டஸ்ட் வெயிட் நான் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் பண்ண விரும்புறேன் போட்டி இடணும்னு நான் விரும்புவேன் போட்டி விடுவாங்களா இல்லையான்னு தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ண இடத்துல இல்லை எனக்கு அவங்க எதுவும் பேமெண்ட் குடுக்குறதுல நான் வந்து அதனால நான் அந்த சொல்ல முடியாது பிரசாந்த் கிஷோர் மாதிரி அவங்க ஏதாவது கொடுத்தாங்கன்னு நம்ம வந்து சொல்லலாம் நான் நினைக்கிறது வந்து போட்டி போட்டாங்கன்னா அவங்க கட்சியா நிப்பாங்க போட்டி போடல போட்டி போடணும் கட்சி தொண்டர்கள் சோர்வடைஞ்சிருவாங்க பிஜேபியோட நிலைப்பாட்சியும் நினைக்கிறேன் பிஜேபி எல்லா கட்சிக்கும் அதேதான் ஏன் நீங்க களத்துல நிக்கணும் நாம தமிழர் நிக்குது ஜெயிக்குதா தோத்துட்டு தான் இருக்கு ஆனா நிக்குது களத்துல அதன் மூலமாக அவங்களுடைய வாக்கு சதவீதம் கூடுது வருது இப்போ வந்து ஒரு பேச்சுக்கு சொல்றேன் அவளுடைய கூட்டணி கட்சி யாரோ நிற்கிறாங்க காங்கிரஸோ திமுகவோ நிற்கிது எதிர அதிமுக நிற்கல பாஜக நிற்கல பாமக நிற்காது மற்ற கட்சிகள்லாம் நிற்காது புரியுங்களா அப்போ நாம் தமிழர் நிற்குது ஒரு பேச்சுக்கு அப்போ திமுக கூட்டணி வேண்டாம்னு நினைக்கிறவங்க கூட நாம் தமிழர் தான் வாக்களிப்பாங்க அப்போ அவங்க வந்து என்னுடைய ஓட்டு கூடுன்னு சொல்ல போகிறாங்க அப்போ நான் என்ன சொல்லுறேன் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒன்று ஒரு ஒருங்கிணைந்த வேட்பாளரை நியமிக்கணும் அல்லது அதிமுக பிரதான கட்சியாகவும் பா பாஜக பிரதான கட்சியாக விரும்புகிற கட்சியாகவும் நாங்கள் போட்டி விடுறோம் நிற்கணும் அதன் மூலமா பாஜக தன்னுடைய ஓட்டு உங்க கூட்ட முயற்சி பண்ணணும் அதிமுக திமுகவோடு இருக்கக்கூடிய ஓட்டு வித்தியாசத்தை குறைக்க முயற்சி பண்ணணும் அப்போ ஒரு நம்பிக்கை ஒரு பேச்சுக்கு ஆயிரம் ஓட்டில் திமுக கூட்டணி ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க அப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலேயே ஆயிரம் ஓட்டில் தான் திமுக ஜெயிக்க முடிஞ்சது அப்போ ஆன்டி கம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்கா இருக்கு அப்போ ஏடிஎம்கே ரொம்ப வலுவாக வந்துருச்சு அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து தொண்டர் உற்சாகம்

ஒரு கான்ஸ்டியூஷன் மேண்டேட் செய்யலைன்னு அவரின் அவர் வந்து இறங்கி வர முடியாது ஏய் நீ கீதம் பாடலான்னு சொல்ல முடியாதுல்ல எங்க பாடுங்க அப்படின்னா இல்லைங்க அப்படின்னு எந்திரிச்சு போயிட்டார் ஒன்றும் சட்டையை பிடிக்கலையே அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்குது அப்போ நானும் உங்களுக்கு தான் லிமிடேஷன் கிடையாது நீங்கள் தான் கட்சிக்காரங்களாச்சே நீங்கள் இறங்கி செய்ய வேண்டியதானே உங்கள் கண்ணு முன்னாடி காசு கொடுக்குறான்னு தின்னு பிடிச்சி சொல்லிங்க அவங்கள மதிச்சு வைங்க உங்க தொண்டர்கள்லாம் எங்கே போகிறாங்க

நான் ஆக்டிவாக செயல்படணும் அவ்வளோ நீங்கள் இருந்து வந்தால் நின்றுமா வெளிநாட்டிலேருந்தே கொண்டு வந்தாங்க பெண்ண ஜோ பைடனுடைய கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்துருங்க ஏன்னா புழக்க நின்றுமா அடிசை நாடு போய் எல்லா தேர்தலையுமே சிஎஸ்எஃப் வருது சிஆர்பிஎஃப் வருது பாராமிலிட்டரி எல்லாம் வருதானே செய்கிறாங்க முறைகேடு நடக்கலையா வெஸ்ட் பெங்காலில் வந்து அடித்தடி நடந்துச்சு பூத் கேப்செலாம் நினச்சி எல்லாரும் தான் இருந்தாங்க லோக்கல் போலீஸ் தான் கைடு பண்ணணும் நீங்கள் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய சிறப்பு படையி கொண்டு வந்துருங்க ஈரோடு கிழக்கில் கிழக்கு மேற்கு அவங்களுக்கு தெரியுமா அடுத்த தெரு போயிட்டா தொகுதியை மாறிடும் அப்ப அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் தான் கைட் பண்ணணும் அவர் மிஸ் மிஸ்கைட் பண்ணாரு அந்த பக்கம் நீங்க காசு கொடுத்துட்டு இருக்கீங்க வாங்க நம்ம இந்த பக்கம் போகட்டாருன்னு அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கேங்க அதிமுகவோ பாஜகவோ சால்ஜாப்பு சொல்லி அப்படி இப்படி சொல்லாம அவர்கள் ஒரு ஆளு அவங்களுக்கு மெம்பர்ஸ் இருக்கிறாங்கல்ல ரோட்ல இறங்கி நில்லுங்க மக்கள் கொண்டு போய் சேருங்க உட்கார்ந்து இடத்துல பண்ணிட்டு இருப்பீங்களா அப்படி ஒருவேளை அந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்து போராடி எல்லாம் பண்ணா இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியுமா இடைத்தேர்தல வெற்றி பெறுவதை பத்தி பேச்சே இல்லைங்க அதுல குழப்பம் இல்ல நான் சொல்றது ஓட்டு வித்தியாசத்தை குறைக்க முடியுமா நான் சொல்றேன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை அது வந்து பொதுமக்களே மூலம் அப்படி சிந்திக்க மாட்டாங்க பொதுமக்கள் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு எதுக்கு தேவையில்லாம யாருக்கோ ஓட்டு போட்டு வச்சுட்டு அவங்களுடைய பகையை சம்பாதிச்சு ஆளுங்க கவர்மெண்ட் வந்து மிச்சத்து மீதியும் செய்ய மாட்டாங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட பார்ப்பாங்க ஆனால் அந்த அதிருப்தியை நீங்கள் அதிகரிக்கிறது மூலமாக அதை ஒருங்கிணைந்து நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய ஓட்டு வித்தியாசத்தை குறைக்கலாம் அதுவே அவர்களுக்கு தோல்வியாக தான் இப்போ கா திமுக கூட்டணியில திமுகவா காங்கிரஸா காங்கிரஸ் வந்து கொஞ்சம் வெளிப்படையாவே சொல்றாங்க நாங்க தான் இனிமேல் வேட்பாளரை கலந்து ஆலோசித்து திமுக தலைமையுடன் கூடி முடிவெடுப்போம்னு செல்வ பிறந்தகை வந்து சொல்ல நியாயமா காங்கிரஸ் தான் போனோம் என்ன அதுவும் பார்க்கணும் இல்லை அதுலேயும் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க வெறும்னா யூகம்லாம் பண்ண முடியும் பண்ண முடியுது வா மனு நீதி சோழன் ஆட்சி நடைபெறுதுன்னு இன்னைக்கு செல்வ பெருந்தகை வந்து சொல்லியிருக்காரு ஒருவேளை காங்கிரஸ் சீட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்காங்க காமராஜர் ஆட்சி இல்லைன்னு சொன்னால் அது காமராஜர் சொன்னால் ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கும் சொன்னால் மனு நீதி சொல்லுறாரு அதோட இன்னும் பெட்டராக வருவோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது என்னமா பண்ணுறதுன்னு இந்த வடிவில் இதை படத்தை சொல்லலாம் மாதிரி ஒரு குஷி தான் சந்தோஷம்தான் இல்லை இப்போ சிபிஎமும் நாங்கள் ஒத்து போகிறோம் இந்த தேர்தலுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குறோம் ஏன்னா நீங்கள் அப்பவே சொல்லியிருந்தீங்க கடந்த உங்களுடைய ரீசெண்ட் இன்டர்வியூவில் கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் கிழ்கிற மாதிரி கிழ்கிறேன் தான் சிபிஎம் எதிர்க்கிறாங்க கூட்டணி கட்சிகள் எல்லாமே அது விடுதலை சிறுத்தைகளோ செல்வ பிறந்தகை காங்கிரஸோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ மற்ற கட்சிகளோ அவங்க வெளியேறணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு அதுக்கு ஒரு நியாயமான காரணம் அவர்களுக்கு தேவை அவர்களுக்கு பிரதானம் அவர்களுடைய வெற்றி சட்டம் ஒழுங்கு சரி இருக்கான்னா எல்லா கட்சியும் இல்லம்பாங்க சரிங்களா பெண்களுக்கு பாதுகாப்பாருன்னு எல்லா கட்சியும் இல்லம்பாங்க மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் அபுசா தேர்ந்தெடுத்து பேசணும் சொல்றாரு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியவே நிறைவேற்றவில்லை என்றார் அவங்க எல்லா தெளிவா சொல்லுவாங்க ஆனா யாரோட நிப்பீங்க என்ன கணக்கு என்ன கொள்கை என்ன சித்தாந்தம் அவங்க தான் சொல்லுவோம் கொள்கை பேசக்கூடியவர்கள் சித்தாந்தம் பேசக்கூடிய கோட்பாடு பேசக்கூடியவர்கள் நியாயம் இல்ல சரியா இல்ல நாடாளுமன்ற தேர்தல் பிஜேபி எதிர்க்கிறோம் சொல்லலாம் இப்ப இதுல கூட அந்த ஒரு உங்களுடைய ஆசைக்கு அவங்க என்ன செய்வாங்க உங்களுக்கு வந்து ஏதாவது கூட்டணி உடஞ்சிடாதான் ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம் அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க அவங்களுக்கு என்ன நான் வெளியே போனா நான் ஜெயிக்க முடியுமா தோக்க முடியுமா அப்ப அதற்கு ஒரு வலுவான வலுவான ஒரு கன்விக்ஷன் இருந்துச்சுன்னா வருவாங்க அவங்களுக்கு இன்னைக்கு நாலு எம்எல்ஏ இருக்கு ரெண்டு எம்பி இருக்கு அந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கும்போது அவங்க அதோட கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க கிடைச்சா வந்துருவாங்க அந்த கன்வின்சிங் பண்ணுறக்கூடிய ஆட்கள் இல்லை அது அதிமுகவோ பாஜகவோ விஜய் கட்சியோ வந்து அவங்க வந்து அது மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு கன்விக்ஷன் ஏற்படுச்சுன்னா வந்துடுவாங்க அது அவங்க கொடுக்கல நீ வாங்க பார்ப்போம் வாங்க போ சும்மா வருவாங்களா என்ன சார் அந்த கூட்டணி இன்டாக்டாக தான் இருக்கும் இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி உடையறக்கான எந்த அறியும் காணும் குறியும் காணும் நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி